கரூர் தவெக மாநாட்டில் இது வரைக்கும் நாற்பத்தி ஒரு பேர் இன்னைக்கு காலையில் வரைக்கும் இறந்துருந்தாங்க. இன்னைக்கு சாயங்காலம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்த ஒருத்தர் இறந்து போயிட்டார். ஆக மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பேர். இந்த நாற்பத்தி ரெண்டு பேரும் இங்கே வந்து தான் இறந்து போனாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்குறது யார் தெரியுமா? ஆதவ் அர்ஜுனா. வந்தவங்கெல்லாம் எங்கள் கூட்டத்துக்கு தான் வந்து செத்தாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? உறவினர்கள் வந்து அடையாளம் காட்டினாங்களா அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கார். இதை நான் சொல்லலை, ஆதவ் அர்ஜுனாவோட வழக்கறிஞர் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். செத்தவங்களை நேரில் போய் பார்க்காம பனையூர் பங்களாவில் வந்து விஜய் ஒளிஞ்சுக்கிறாரு அப்படின்னாக்க, அவரோட கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகி நீ எல்லாம் உண்மையிலேயே எங்கள் கட்சி கூட்டத்துக்கு தான் வந்து செத்தங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்குறாரு. என்ன ஆதாரம்னு தெரியாமல் எதுக்காக சார் வந்து இருபது லட்ச ரூபாய் இழப்பீட்டு தொகை அறிவிச்சிங்க? நாளைக்கு என்ன அடிப்படையில் அந்த காசை குடி கொடுக்க போகிறீங்க? மாநில அரசு அறிவித்த பத்து லட்ச ரூபாய் இழப்பீட்டுத் தொகையை இன்னைக்கு போய் கொடுத்துட்டாங்க. நீங்கள் அடுத்து இருபது லட்ச ரூபாயை கொடுக்கணும் அறிவித்ததின்படி. எங்கள் கூட்டத்துக்கே நீங்கள்லாம் வரல அப்படின்னு சொல்லி டிஸ்போன் பண்ணுறீங்களே, நாளைக்கு எந்த அடிப்படையில் அந்த காசை கொடுக்க போகிறீங்க? நாளைக்கு கரூருக்கு நாம் போகணும், அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் மனு போட்டிருக்காரு விஜய், பாதுகாப்பு வேணும் அப்படின்னு. கோர்ட் அந்த அனுமதியை கொடுத்து போலீஸ் பாதுகாப்போட கரூருக்கு இறந்தவர்களோட வீடுகளுக்கு நாளைக்கு போகிறீங்கன்னு வைங்க, எந்த வீட்டை தேர்ந்தெடுத்து போவீங்க? உங்களை நம்பி கூட்டத்துக்கு வந்த நாற்பத்தி ரெண்டு பேர் செத்துருக்கான், குடும்பத்தோட முதுகெலும்பாக இருந்தவங்க இறந்துருக்கிறாங்க. அவங்கள துக்க விசாரிக்க கூட இல்லாமல் என்ன ஏதுன்னு கேட்காம இப்படி டிஸ்போன் பண்ணுறீங்களே, எங்களுக்கு நீங்கள் யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறீங்களே, இப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்சி இந்திய ஜனநாயகத்திலே யாரும் பார்த்துருக்க முடியாது. இப்படி இருக்கிறாங்க. ஆனால் இந்த தவெக கட்சியை சேர்ந்தவர்கள், அவருடைய தொண்டர்கள் எப்படி சோசியல் மீடியாக்களில் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது வேறொரு அதிர்ச்சிக்கு அழைச்சிட்டு போகுது. எங்களுக்கு தான் கூட்டம் வரும்னு உங்களுக்கு தெரியுதில்ல, அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி சின்ன இடத்துல எங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க? நீங்கள் கரூரில் முப்பெரு விழா நடத்துனீங்கல்ல, அவ்வளோ கூட்டம் சேர்ந்துச்சுல்ல, பெரிய இடமா இருந்துச்சுல்ல, அதே போல் பெரிய இடத்தை ஏன் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்குறாங்க. கூட்டம் யார் நடத்துகிறாங்களோ அவங்க தான் அனுமதி கேட்கணும். எங்களுக்கு இந்த இடத்துல கூட்டம் நடத்திக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னா அவங்க தான் கேட்கணும். அவங்க கேட்காத இடத்த சொல்லி அங்கே போய் கூட்டம் நடத்து அப்படின்னு அரசு சொல்ல முடியாது. அது அரசோட வேலை கிடையாது. இந்த அடிப்படையான விஷயம் கூட தெரியாமல் எதையோ பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே போய், ஏங்க நாங்கள் தப்பாக கூட அனுமதி கேட்டு போகிறோம், நாங்கள் பத்தாயிரம் பேர் வருவோம் அப்படின்னு நினச்சி அனுமதி கேட்போம், எங்களுக்கு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க, அதையெல்லாம் கெஸ் பண்ணி பெரிய இடத்துல அனுமதி கொடுத்துருக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தானே.
அப்படின்னு மூடு முட்டித்தனமாக பேசுகிறாங்க. என்னதான் நைட் டியூட்டியாக இருந்தாலும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும்ல அப்படின்னு ஒரு சந்தானம் காமெடி இருக்குது இல்லையா, அந்த டைப்பில் இருக்குது இவங்களுடைய பேச்சு. இன்னும் பல தவெக தொண்டர்களோட பேச்சுகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இவங்களோட மொத்த அணுகுமுறையும் இப்படிப்பட்டதாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் விஜய்க்கு இப்போ இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சாய்ஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜக பக்கம் ஒதுங்கிறத தவிர அவருக்கு வேறு ஆப்ஷன் இருக்கிறதா தெரியல. இந்த பிரச்சனைக்கு பிறகு மத்திய அரசோட அணுகுமுறை எல்லாத்தையும் ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டர் படி பாருங்கள். உடனடியாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிக்கை கேட்குது. மத்திய அரசு சார்பாக ரெண்டு லட்ச ரூபா நிதி அறிவிக்கிறாங்க. இலங்கையிலிருந்த அண்ணாமலை இமீடியட்டாக கிளம்பி கரூருக்கு வர்றாரு. நிர்மலா சீதாராமன் அங்கிருந்து கிளம்பி கரூருக்கு வந்து இறந்து போனவர்களின் வீடுகளில் போய் பார்வையிடுறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க. பாஜகவோட பல தலைவர்கள் இதை பற்றி கருத்து சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நாம் வந்து விஜய் பக்கம் நிற்க வேண்டும், இதில் அவர் அவர் மேலே என்ன தப்பு இருக்குது, இது மாதிரி நேரத்தில் அவருடைய துயரத்தை புரிந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு சாதகமாக பேசுகிறாங்க. இத்தனைக்கும் விஜய் இவங்களை கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த கோபம்லாம் அவங்களுக்கு இல்லை. இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் விஜய்க்கு அணை கட்டி முட்டு கொடுக்குறாங்க. மக்களுக்கு அறிவு வேண்டாமா, இப்படிப்பட்ட கூட்டத்துக்கு குழந்தைகளை கூட்டிகிட்டு போக கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு அவங்க நினைக்க வேண்டாமா, ஒரு பொறுப்பு வேண்டாமா மக்களுக்கு அப்படின்னு சொல்லி மக்களின் பங்கில் இருக்கும் தவறை பெரிதுபடுத்தியும் விஜய் தரப்பில் இருக்கும் தவறை புறக்கணித்தும் இவர்கள் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் ஆளுநர் ஆர் என் ரவி அறிக்கை கொடுங்க அப்படின்னு மாநில அரசுகிட்ட கேட்குறாரு. இதெல்லாம் பேரலாக நடந்துகிட்டு இருக்கும்போதே ஆதவ் அர்ஜுனா மூலமாக சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. அப்படி அவரை பயன்படுத்தி இந்த வழக்கின் எல்லையை சிபிஐ பக்கம் நகர்த்தி கொண்டு போவதற்கு முயற்சிக்கிறாங்க. அவங்களுக்கு பாஜக கொள்கை எதிரி, சிபிஐ பாஜகவோட கைப்பாவையாக இருக்கிறது அப்படின்னு விஜயே பல கட்சி கூட்டங்களில் பேசியிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு அவங்க கட்சியை சேர்ந்த ரெண்டு பேர் சிபிஐ என்கொயரி வேணும் இதுக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. இப்போ எதை காட்டுகிறது இது அப்படின்னா, அந்த கட்சியில் உள்ளவங்களை தூண்டிவிட்டு சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு அவங்களையே கேட்க வைத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். விஜயை எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு தலையால் தண்ணி குடித்தாங்க. அவர் முடியவே முடியாதுன்னாரு. இதெல்லாம் கடந்த ஒரு சில மாதங்களாக நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற உண்மை. இப்போ விஜய் பலவீனமான நிலைமையில் இருக்கிறார். இந்த கேஸை சிபிஐ எல்லைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னாக்க விஜயை தான் என்ன சொன்னாலும் கேட்கும் நிலைமைக்கு கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதை செஞ்சுருவாங்க. இப்போது ஆதவ் அர்ஜுனா மூலமாக நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நீதிமன்றம் சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிடுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி போயிட்டா என்ன நடக்கப் போகிறது அடுத்து வரும் காலங்களில் அப்படின்னா, விஜயோட அரசியல் வேலை திட்டத்தின் ப்ளூ பிரிண்ட் பாஜக வரைந்து தருவதாக இருக்கும். விஜய்க்கு ஒரு ரோட் மேப்பை இவங்க போட்டு கொடுப்பாங்க. அதன்படிதான் அவர் செயல்பட வேண்டியிருக்கும். தேர்தல் நெருக்கத்தில் இவர்கள் கூட்டணியை நோக்கி அழைத்து செல்வார்கள். அது உறுதியாக நடக்கும். இது இமீடியட்டாக நடந்தால் ஒரு சந்தேகம் வரும் அப்படின்றதுனால இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு விஜய் தனியாகவே இயங்குவதைப் போல ஒரு தோற்றத்தை காட்டிக்கொண்டு கொள்கை எதிரி அந்த எதிரின்னு சவடால் விட்டுக்கொண்டு ஒரு ஜனவரி நெருக்கத்தில் பாஜக அதிமுக கூட்டணிக்குள் விஜய் உறுதியாக இழுத்து செல்லப்படுவார்.